இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல்ல இருக்கு. இது மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் நோக்கி நகரும்னு எதிர்பார்க்கப்படுது. இன்று நாளை இது தாழ்வு பகுதியாக வலுப்பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. தற்போது தொடங்கி இருக்கக்கூடிய மழைப்பொழிவு நாளையும் நவம்பர் 18ஆம் தேதியும் பரவலாக நீடிக்கும்னு எதிர்பார்க்கலாம். பார்த்தோம்னா நவம்பர் 18, 19, 20 ஆகிய தேதிகள்ல உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்லையும் பரவலா மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கலாம். நவம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு நீடிக்குது. இதுல 17, 18 ஆகிய இந்த 2 நாட்கள்ல சற்று தீவிரமடைந்த வடகிழக்கு பருவமழையை நம்ம எதிர்பார்க்கலாம்.
புயல் உருவானால் மழைக்கான அந்த வாய்ப்பு அதாவது சற்று குறைவா இருக்குமா?
குறிப்பா பார்த்தோம்னா இப்ப இதனை தொடர்ந்து மற்றொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு மத்திய வங்கக்கடல்ல நவம்பர் 21ஆம் தேதி வாக்குல உருவாக இருக்கு. இம்மாத இறுதியில நவம்பர் 27, 28 தேதிகள்ல கண்டிப்பாக வங்கக்கடல் பகுதிகளில் புயல் சின்னம் உருவாவதற்கான சாதக சூழல் தென்படுது.
ஒருவேளை காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல இந்த புயல் குறி வைக்குது அப்படின்னா அதோட தாக்கம் அதே கஜா புயல் மாதிரியான அந்த வீரியத்தோட தானே இருக்கும்.
கண்டிப்பாக இது காவிரி டெல்டா மாவட்டங்களோ இல்ல சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களோ புயல் கரையை கடந்தால் கஜாவோ தானே வர்தா போன்று காற்று பாதிப்பை ஏற்படுத்தாது.
குறைந்த நேரத்துல அதிகப்படியான மழைப்பொழிவை கொடுக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படின்னா மேக வெடிப்பு அப்படியான சாத்தியக்கூறுகள் ஏதாவது இருக்கா?
பரவலாக பெய்யும் மழையை நம்ம மேக வெடிப்புன்னு வகைப்படுத்த முடியாது. எங்கோ ஒரு மாவட்டத்தின் ஒரு பகுதி மட்டும் பெருமழையை ஒரு குறிப்பிட்ட நேரத்துல சந்திச்சாதான் அதை மேக வெடிப்புன்னு வகைப்படுத்த முடியும்.
இந்த நவம்பர் டிசம்பர்ல சென்னையை தாக்குவதற்கு அல்லது தமிழ்நாட்டை சூழ்ந்திருக்கக்கூடிய புயல்கள் என்னென்ன, எப்படிப்பட்ட பாதிப்புகள்லாம் சென்னைக்கு காத்திருக்கு? ஒவ்வொரு நவம்பர் டிசம்பர் மழைக்குமே சென்னையில பல்வேறு இடங்கள்ல தண்ணியில மிதந்துகிட்டு இருக்கும். வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடும், ஆஃபீஸ் போக முடியாது, கார் பார்க்கிங்ல தண்ணி இருக்கும். அப்படியான ஒரு மழை பாதிப்பு இந்த வருஷம் சென்னைக்கு காத்திருக்கா?
இந்த சூழல்ல தற்போதைய நிலையில அது போன்ற ஒரு அச்சப்படும் அளவிற்கான பெரும் மழைக்கு நிகழ்வுக்கு வாய்ப்பு இல்லை. நமக்கு கடந்த சில ஆண்டுகளாகவே நம்ம பார்ப்பது என்னன்னா, ஜனவரியிலும் வடகிழக்கு பருவமழை நீடித்து ஜனவரி மாதத்துல மழைப்பொழிவு பெறதான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனா கடந்த சில ஆண்டுகளாக எந்த மாதத்துல நீங்க முழுமையா மழை இல்லாத நாட்களை பார்த்தோம். நம்ம கோடை காலத்துல கூட வெப்பமான நாட்கள் ஒரு புறம் இருந்தாலும் ஏப்ரல் மே மாதங்கள்ல நல்ல மழையும் பதிவாகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நமக்கான பிரத்யேகமான மழைக்காலமான நவம்பர் மாதம் மழை இல்லாம போயிருமா? கண்டிப்பாக நவம்பரின் பிற்பகுதியில அடுத்தடுத்த மழை பெய்யும். நவம்பர் இறுதியில புயல் உருவாகுது. அந்த ஒரு 3 வார காலம் தாமதம் இருக்கு. டிசம்பர் மாதமும் நம்ம இயல்பா புயல் உருவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்தர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம போன வீடியோ பேசியிருந்தோம், நவம்பருடைய பிற்பகுதியில தான் மழை இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. காலையிலேருந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இந்த மழைக்காலம், இந்த நவம்பர் டிசம்பர் மழைக்காலம் இனிமேல் எப்படி இருக்க போகுது?
இப்ப தற்போது பார்த்தோம்னா அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல்ல இருக்கு. இது மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் நோக்கி நகரும்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த இன்று நாளை இது தாழ்வு பகுதியாக வலுப்பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் இது வந்து நமக்கு தாழ்வு மண்டலமோ புயலாகவோ மாறப்போறதில்லை. இந்த சூழல்ல தற்போது தொடங்கி இருக்கக்கூடிய மழைப்பொழிவு நாளையும் நவம்பர் 18ஆம் தேதியும் பரவலாக நீடிக்கும்னு எதிர்பார்க்கலாம். தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். இது மட்டுமல்லாமல் இன்று காலை முதல் கடலோர மாவட்டங்கள்ல தான் மழை பதிவாகிட்டு இருக்கு. அதனை ஒட்டிய உள் மாவட்டங்கள்ல மழை பதிவாகிட்டு இருக்கு. நாளை முதல் பார்த்தோம்னா நவம்பர் 18, 19, 20 ஆகிய தேதிகள்ல உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்லையும் பரவலா மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இந்த நவம்பர் 16ஆம் தேதி நேற்றைய தினம் டெல்டா மாவட்டங்கள்ல தொடங்கிய மழை இன்று கடலோர மாவட்டங்கள்ல பரவலாகி இருக்கு. நாளை மீண்டும் வந்து கடலோர மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்கள்லையும் சற்று தீவிரமடைந்து பரவலாக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் கொடுக்கும். அதனை தொடர்ந்து 19, 20 தேதிகள்லாம் தமிழகத்துல ஆங்காங்கே உள் மாவட்டங்கள்லையும் கடலோர மாவட்டங்கள்லையும் நம்ம மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த சுற்றை பொறுத்தளவுக்கு நவம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு நீடிக்குது. இதுல 17, 18 ஆகிய இந்த 2 நாட்கள்ல சற்று தீவிரமடைந்த வடகிழக்கு பருவமழையை நம்ம எதிர்பார்க்கலாம்.
17, 18 மழை தீவிரமா இருக்கும்னு சொல்றீங்க. புயல் உருவாக வாய்ப்பு இருக்கா? ஒருவேளை புயல் உருவானால் மழைக்கான அந்த வாய்ப்பு அதாவது சற்று குறைவா இருக்குமா எப்படி?
குறிப்பா பார்த்தோம்னா இப்ப இதனை தொடர்ந்து மற்றொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு மத்திய வங்கக்கடல்ல நவம்பர் 21ஆம் தேதி வாக்குல உருவாக இருக்கு. இந்த தாழ்வு பகுதி புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்றாலும் இது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியோ அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ வலுப்பெறும்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமா மீண்டும் அக்டோபர் 21ஆம் தேதி முதல் வடகிழக்கு பருவமழை மீண்டும் வந்து சற்று தீவிரமடையும்னு எதிர்பார்க்கப்படுது. நவம்பர் 22, 23 ஆகிய தேதிகள் எல்லாம் தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள் எல்லாம் பரவலா பருவமழை தீவிரமடைவதை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த புயல் வாய்ப்பு என்பது நவம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு மற்றொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கு. அந்த தாழ்வு பகுதி தான் புயலாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுது. அது குறித்து நமக்கு இந்த 2 நிகழ்வுகள்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கு என்பது குறித்து பார்க்கும்போது தான் அந்த புயல் எந்த பகுதியில கரையை கடக்கும், அது வந்து காவிரி டெல்டால கரையை கடக்குமா அல்லது சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்கள்ல கரையை கடக்குமா இல்லை தெற்காந்திரா நோக்கி நகருமாங்கிறத நம்ம உறுதிப்படுத்தலாம். ஒரு நவம்பர் 20ஆம் தேதி வாக்குல அந்த புயலின் நகர்வை நம்ம உறுதிப்படுத்தலாம். இம்மாத இறுதியில நவம்பர் 27, 28 தேதிகளில் கண்டிப்பாக வங்கக்கடல் பகுதிகளில் புயல் சின்னம் உருவாவதற்கான சாதக சூழல் தென்படுது.
ஒருவேளை காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல அந்த புயல் உருவானால், ஏற்கனவே கஜா புயலோட பாதிப்புலேருந்து இன்னமும் தஞ்சை மாவட்டம், காவிரி டெல்டா மாவட்டம் முழுமையா இன்னும் மீண்டு வெளியில வர முடியல. இப்போ வரைக்கும் அந்த பாதிப்புகள் உள்ளார இருந்துகிட்டு தான் இருக்கு. ஒருவேளை காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல இந்த புயல் குறி வைக்குது அப்படின்னா, அதோட தாக்கம் அதே கஜா புயல் மாதிரியான அந்த வீரியத்தோட தானே இருக்கும்.
கண்டிப்பாக இது காவேரி டெல்டா மாவட்டங்களோ, இல்லை சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களோ, இல்லை கடலூர், விழுப்புரம், ஃபெஞ்சல்ல கடந்த ஆண்டு பாதிக்கப்பட்ட மாவட்டங்களோ புயல் கரையை கடந்தால் கஜாவோ, தானே, வர்தா போன்று காற்று பாதிப்பை ஏற்படுத்தாது. மிக தெளிவாக நம்ம அதை வந்து உறுதியாக சொல்லலாம் மக்களுக்கு. ஏன்னா தற்போது இருக்கக்கூடிய கடல் சார்ந்த அலைவுகளும் இருக்கக்கூடிய வளிமண்டலம் மற்றும் கடல் அமைப்புகளும் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய புயலுக்கு தான் மிக சாதகமாக இருக்குது. இந்த புயலை பொறுத்தளவிற்கு நமக்கு காற்று பாதிப்பு என்பது பெரிதாக இருக்காது. ஒரு குறுகிய நேரத்தில் அதிக மழையை கொடுக்கும். குறிப்பாக பார்த்தோம்னா கடந்த ஆண்டு ஃபெஞ்சல் புயல் புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், ஏன் நம்ம சொல்லணும்னா கிருஷ்ணகிரி வரைக்குமே ஒரு 50 சென்டிமீட்டர் மழைப்பொழிவை சில மணி நேரங்களில் கொடுத்துச்சு. 2023ஆம் ஆண்டு மிக்ஜம் புயல் வந்து நமக்கு சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெருமழையை கொடுத்ததை பார்த்தோம். அது போன்ற ஒரு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய புயலாக தான் அமையுமே தவிர காற்று பாதிப்பு இருக்காது. குறிப்பாக காவிரி டெல்டா மாவட்ட மக்கள் காற்று பாதிப்பு குறித்து அச்சப்பட தேவையில்லை என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய சூழல்.
குறைந்த நேரத்துல அதிகப்படியான மழைப்பொழிவை கொடுக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படின்னா மேக வெடிப்பு அப்படியான சாத்தியக்கூறுகள் ஏதாவது இருக்கா? ஏன்னா மேக வெடிப்பு ஏற்பட்டால் தான் அதிகப்படியான அளவுக்கு மீறிய அளவுக்கு இந்த மழைப்பொழிவு இருக்கும் இல்லையா? அதனால
மேக வெடிப்புங்கிறது ஒரு டேர்ம் தான். அது பல்வேறு வானிலை நிகழ்வுகள்ல ஏற்படும். குறிப்பா மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில், மலை பிரதேசங்கள்ல நிகழக்கூடிய ஒரு அதிகமாக நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. இது வந்து பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் பரப்பளவில் மட்டும் ஒரு மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டருக்கு மேல மழை பதிவானால் அதை நம்ம வந்து மேக வெடிப்புன்னு வகைப்படுத்துவோம். அதாவது காற்று முறிவினாலோ அல்லது இடிமின்னல் காரணமாவோ அல்லது காற்று குவிதல்னாலோ பல்வேறு காரணிகளால இது நடக்குது. இது நம்ம வடகிழக்கு பருவமழை காலத்துல இந்த மேக வெடிப்பு நடப்பது மிக அரிது. எதனாலனா ஒரு 50 சென்டிமீட்டர் மழை நம்ம ஒரு 10 மணி நேரத்துல பதிவாகி பல இடங்கள்ல பார்த்திருக்கோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு மிக்ஜம் எடுத்துட்டோம்னா ஒரு 24 மணி நேரத்துல ஒரு பெருமழை பதிவானுச்சு, 30 சென்டிமீட்டர் கிட்ட பதிவானுச்சு. அப்போ அது வந்து ஒரு குறிப்பிட்ட சென்னையின் ஒரு பகுதியில பெய்யல, அது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுன்னு பல மாவட்டங்களை வந்து தொடர்ச்சியா பரவி மழை பதிவானுச்சு. அது போன்று பரவலாக பெய்யும் மழையை நம்ம மேக வெடிப்புன்னு வகைப்படுத்த முடியாது. எங்கோ ஒரு மாவட்டத்தின் ஒரு பகுதி மட்டும் பெருமழையை ஒரு குறிப்பிட்ட நேரத்துல சந்திச்சாதான் அதை மேக வெடிப்புன்னு வகைப்படுத்த முடியும். அப்படி பார்க்கும்போது குறுகிய காலத்துல தீவிர மழைக்கும் அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு என்பதுல மாற்றம் இல்லை. அதே சமயத்தில் அதை மேக வெடிப்புன்னு நம்மளால அதை டேர்ம் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து வடகிழக்கு பருவமழை காலத்துல தாழ்வு பகுதியோ புயல் போன்ற ஒரு வானிலை காரணிகளால ஏற்படக்கூடிய நிகழ்வு. அது மேக வெடிப்பு என்பது அது வெவ்வேறு வானிலை நிகழ்வு. இதையும் அதையும் நம்ம வந்து குழப்பிக்க தேவையில்லை.
இந்த வருஷம் நவம்பர் மாசத்தோட பிற்பகுதியில நம்ம இப்ப இருக்கோம். இந்த நவம்பர் டிசம்பர்ல வந்து 2 புயல்கள் அடுத்தடுத்து சென்னையை மையம் கொள்ள இருக்கு அப்படிங்கிற செய்திகள்லாம் தொடர்ச்சியாக கேள்விப்படுறோம். இந்த நவம்பர் டிசம்பர்ல சென்னையை தாக்குவதற்கு அல்லது தமிழ்நாட்டை சூழ்ந்திருக்கக்கூடிய புயல்கள் என்னென்ன, எப்படிப்பட்ட பாதிப்புகள்லாம் சென்னைக்கு காத்திருக்கு?
இல்லை, இது குறிப்பாக பார்த்தோன்னா நமக்கு இந்த செய்தி வந்து இந்த செப்டம்பர் மாதம் வந்து தினத்தந்திலையும் புதிய தலைமுறை ஊடகத்திலையும் கொடுத்திருந்தது. நம்ம தான் கொடுத்திருந்தோம். அதாவது நவம்பரின் பிற்பகுதி டிசம்பர் மாதம் அடுத்தடுத்து இரு புயல்களுக்கு வாய்ப்புன்னு. அது எப்படி மாறிட்டுன்னா இரு புயல்கள் சென்னையை தாக்க வாய்ப்புன்னு மாறிடுச்சு. ஸோ அது நான் கொடுத்த அப்டேட் ஒன்று, அது மாறினது. ஆனால் இப்போ அதில் முதல் புயல் தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம் நவம்பர் இறுதி வாரத்தில். குறிப்பாக பார்த்தோம்னா நவம்பர் 27 அல்லது 26 தேதிகள் வாக்கில் அந்த புயல் உருவாக இருக்கு. இதனைத் தொடர்ந்து டிசம்பர் மாதம் ஒரு புயல் இருக்கு. இதில் இந்த முதல் புயல் பெரும்பாலும் தமிழகத்திற்கு நோக்கி தான் வரும். குறிப்பாக தென் மாவட்டங்கள் நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. உறுதியாக அது தென் மாவட்டங்கள் செல்ல போறதில்லை. இது காவிரி டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு 30% வாய்ப்பு இருக்கு. அதனைத் தொடர்ந்து நமக்கு வடகடலோர மாவட்டங்களுக்கு ஒரு 60% வாய்ப்பு இருக்கு.
சென்னை, கடலூர் இந்த மாதிரி
சென்னை டு கடலூர் வரையிலான கடலோர பகுதிகளுக்கு. தெற்கு ஆந்திரா நோக்கி செல்வதற்கும் ஒரு 20% வாய்ப்புங்கிறது இருக்கு. இப்போ இது நமக்கு இன்னும் ஒரு 4-5 நாட்கள்ல உறுதியா இது எந்த பகுதியை மையமாக வைத்து கரையை கடக்குங்கிறத நம்ம உறுதிப்படுத்தலாம்.
ஓகே. ஒவ்வொரு நவம்பர் டிசம்பர் மழைக்குமே சென்னையில பல்வேறு இடங்கள்ல தண்ணியில மிதந்துகிட்டு இருக்கும். வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடும், ஆஃபீஸ் போக முடியாது, கார் பார்க்கிங்ல தண்ணி இருக்கும். அந்த அவங்க வீட்டில் வச்சிருக்கிற பயன்படுத்தக்கூடிய டிவி, கிரைண்டர், மிக்சி எல்லாமே தண்ணியில இதாயிரும். காரு, டூ வீலர்ல எல்லாமே மழை தண்ணீர்ல வீணா போயிடும் இல்லையா? அப்படியான ஒரு மழை பாதிப்பு இந்த வருஷம் சென்னைக்கு காத்திருக்கா? அப்படிப்பட்ட ஒரு அபாயம் காத்திருக்கா?
இப்போ சென்னையை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழை காலத்துலையும் ஜூன் டு செப்டம்பர்லையும் அப்பப்போ இடிமழையை பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து அக்டோபர் மாதமும் நல்ல மழைப்பொழிவு தான் பதிவானுச்சு. அக்டோபர் மாதம் தமிழகம் முழுவதுமே அனைத்து மாவட்டங்கள்லையும் இயல்புக்கு அதிக மழை பதிவானுச்சு. இப்போ இந்த 2 வார இடைவெளி நவம்பர் மாதத்தின் முதல் அரை பகுதியில் வந்து மழை இல்லாதது மிக சாதகமான ஒன்று. ஏன்னா மண்ணின் ஈரப்பதம் வந்து வெகுவாக அதிகரிச்சிருந்ததை கொஞ்சம் கட்டுப்படுத்தியிருக்கும். நீர்நிலைகள்லையும் தண்ணீர் சற்று குறைந்திருக்கு. இந்த சூழல்ல தற்போதைய நிலையில அது போன்ற ஒரு அச்சப்படும் அளவிற்கான பெரும் மழைக்கு நிகழ்வுக்கு வாய்ப்பு இல்லை. அதே சமயத்தில் இப்ப அடுத்தடுத்த மழை நிகழ்வுகளை நம்ம சந்திக்க இருக்கோம். அப்படி பார்க்கும்போது இம்மாத இறுதியில உருவாகக்கூடிய புயல் உண்மையிலேயே நமக்கு வந்து ஒரு நம்ம தமிழகத்தை நோக்கி நகரும் பட்சத்துல அது வந்து நமக்கு சற்று தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அது வந்து மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய புயலா இருக்கு ஒன்று. அந்த புயலுக்கு முன்னதாகவே பருவமழை தீவிரமடைந்து நல்ல மழைப்பொழிவை நவம்பர் 16 முதல் 25 வரையிலான காலகட்டத்துல தமிழகம் பெற இருக்கு. இந்த மழைப்பொழிவுனால நமக்கு நீர்நிலைகள்ல நீர் இருப்பு அதிகரிச்சிருக்கும், நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்திருக்கும், மண்ணின் ஈரப்பதம் அதிகரிச்சிருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு தீவிரமான மழை தரும் புயல் வந்து குறிப்பிட்ட நேரத்துல ஒரு குறுகிய நேரத்துல அதீத மழையை கொடுத்தா அது சற்று எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு சூழலை மாத இறுதியில ஏற்படுத்தலாம். அது என்னங்கிறத நம்ம வரக்கூடிய நாட்கள்ல உறுதிப்படுத்தலாம். தற்போதைய நிலையில மக்கள் அச்சப்பட தேவையில்லை. ஆனால் நவம்பர்ல மழையே இல்லை, வெப்பமும் பனியும் தான் என்ற சூழல் தற்போது மாறி இருக்கு. இனி எப்போது மழை வருங்கிறத, திடீரென்று மழை வரும், எப்போதும் மக்கள் வந்து அதற்கு தகுந்த ஏற்பாடுகளுடன் இருக்க வேண்டியது அவசியம்.
ஒவ்வொரு வருஷமும் சென்னையில் அந்த நவம்பர் டிசம்பர்ல மழை பெய்யும் பொழுது தாம்பரம் கிழக்கு, தாம்பரம் மேற்கு, அதே மாதிரி வேளச்சேரி, குறிப்பாக பள்ளிக்கரணை, மடிப்பாக்கம், இந்த மாதிரியான பகுதிகளெல்லாம் அதிகமாக மழைநீர் வந்து வீட்டுக்குள்ளே வரும். அந்த தெருவுலேயே இருக்கும், அந்த ரோட்டில் இருக்கும், வாகனம் கார் கூட போக முடியாத அளவுக்கு சூழல் இருக்கும். இந்த வருஷமும் இப்படிப்பட்ட பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
அதான் நம்ம இப்பதான் இல்ல, குறிப்பா இது இப்பதான் நம்ம பருவமழையின் தீவிர சுற்றுக்குள்ளே வந்திருக்கோம்.
பர்டிகுலராக இந்த ஏரியாவிலலாம்
வரக்கூடிய வாரங்கள்ல அடுத்தடுத்த மழை சுற்றுகள் இருக்கு. இன்னும் டிசம்பர் மாதமும் மழை நிகழ்வுகள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது வரக்கூடிய நாட்கள்ல சற்று எச்சரிக்கையா இருக்கணும். இதன் பாதிப்பு எந்த அளவுல இருக்குங்கிறத அடுத்தடுத்த மழை சுற்றுகள்ல தான் சொல்லலாம். குறிப்பா அந்த புயல் வருவதற்கு முன்னதா நம்ம அதை உறுதிப்படுத்தலாம்.
ஒருவேளை இந்த 2025 இந்த நவம்பர் டிசம்பர் மட்டும் இயற்கை வந்து மழைக்கு கொஞ்சம் விடுமுறை கொடுத்துருச்சோ, கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் ஆசுவாசமா இருந்துக்கட்டும் அப்படின்னு கொஞ்சம் ஓய்வு கொடுத்துருச்சோ, அப்படி எடுத்துக்கலாமா?
இல்ல அதுதான் இது.
அவ்வளவு தீவிரமான மழை இந்த வருஷம் இருக்காது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்ல அப்படி நம்மளால எடுத்துக்க முடியாது. ஒரு டெஸ்ட் இன்னிங்ஸே எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து பேட்ஸ்மேன் பெருசா வந்து பேட்டிங் ஒழுங்கா பண்ணலனாலும் செகண்ட் இன்னிங்ஸ்ல பயங்கர ரன்ஸ் அடிக்கலாம். அதே மாதிரி தான் இப்போ நவம்பரும் நடக்க போகுது. முதல் அரை பகுதியில பெருசா மழை இல்லை, அது இரண்டாவது அரை பகுதியில் இது வடகிழக்கு பருவமழையின் இயல்பே இதுதான். நமக்கு வந்து அதுக்கு ஒரு உதாரணம் தான் சென்னை நுங்கம்பாக்கத்துல மீன் ரெய்னி டேஸ்ங்கிறது 11 நாட்கள் தான். அந்த 11 நாட்கள் இந்த இரண்டாவது அரை பகுதியில கிடைத்திரும். டிசம்பர் மாதம் வேற இருக்கு. நமக்கு கடந்த சில ஆண்டுகளாகவே நம்ம பார்ப்பது என்னன்னா, ஜனவரியிலும் வடகிழக்கு பருவமழை நீடித்து ஜனவரி மாதத்துல மழைப்பொழிவு பெறதான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனா கடந்த சில ஆண்டுகளாக எந்த மாதத்துல நீங்க முழுமையா மழை இல்லாத நாட்களை பார்த்தோம். நம்ம கோடை காலத்துல கூட வெப்பமான நாட்கள் ஒரு புறம் இருந்தாலும் ஏப்ரல் மே மாதங்கள்ல நல்ல மழையும் பதிவாகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நமக்கான பிரத்யேகமான மழைக்காலமான நவம்பர் மாதம் மழை இல்லாம போயிருமா? கண்டிப்பாக நவம்பரின் பிற்பகுதியில அடுத்தடுத்த மழை சுற்றுகள் இருக்கு.
அப்படின்னா டிசம்பர் 20ஆம் தேதி தாண்டிட்டோம்னா சென்னையோ தமிழ்நாடோ அபாய கட்டத்திலேருந்து தாண்டிட்டோம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
டிசம்பர் இறுதியை தாண்டிட்டா புயலுக்கான வாய்ப்பு இல்லை.
டிசம்பர் 20 அல்லது எப்படி?
இறுதி. ஏன்னா இப்ப தானே எடுத்துட்டோம்னா டிசம்பர் 31ஆம் தேதி தான் கரையை கடந்துச்சு. டிசம்பர் 31 காலை தான் கரையை கடந்துச்சு தானே புயல். அப்போ டிசம்பர் 31 வரைக்குமே அந்த புயலுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே ஜனவரின்னு வரும்போது புயலுக்கான வாய்ப்பு மிக குறைவு தான். வரலாறுல வந்து மிக சொற்பமான வருடங்கள்ல தான் புயல்கள் வந்து கரையை கடந்திருக்கு. அதுவுமே ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய புயலா இல்லைங்கிறது தான் கருத்து.
இப்போ சமீபத்தில் அமெரிக்காவில் பெரும் மழை புயலை நம்ம பார்த்தோம். அமெரிக்காவே தண்ணியில் மிதந்துச்சு. அது போக இன்னொரு நாட்டிலையும் அதே மாதிரி பெரிய அளவில் ஒரு புயல் மழை இருந்தது. அந்த மாதிரியான தாக்கம் இங்கே எதுவும் இருக்க வாய்ப்புகள் இருக்கா?
இயல்பாகவே பார்த்தோம்னா அமெரிக்கா அந்த அட்லாண்டிக் பெருங்கடல்ல புயல்கள் உருவாகக்கூடிய மாதம்னா செப்டம்பர் மாதம். இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் எதுவுமே அங்கே புயல்களே பெரிதாக உருவாகலை. இப்போ நீங்கள் கேட்டது மாதிரியே அங்கே இருக்கக்கூடிய வானிலை ஆய்வாளர்களும் மழை விரும்பிகளும் என்ன இந்த ஆண்டு புயலே உருவாகலைன்னு பெரும் ஒரு தயக்கத்திலையும் அது குறித்தான ஒரு டாக்ஸ் தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இறுதியாக அக்டோபர் மாதம், செப்டம்பர் தான் புயல் உருவாகக்கூடிய மாதம், அக்டோபர் மாதம் உருவான அந்த மெலிசா புயல் இது வரைக்கும் வரலாறு காணாத அளவிற்கு பெரும் தீவிரமான சூறாவளி புயலாக மாறி ஜமைக்கா தீவுகளை வந்து பெரும் பாதிப்பையும் வரலாறு காணாத இது சயின்ஸே பிரேக் பண்ணிட்டுன்னு சொல்ற கூடிய அளவுக்கு அந்த புயலின் அமைப்பு அமைஞ்சிச்சு. அதே போல் நமக்கு பிலிப்பைன்ஸ் சொல்லிட்டு தென்சீன கடல், மேற்கு பசிபிக் பெருங்கடல் எடுத்துட்டா அக்டோபர் மாதம் அவர்களுக்கான சூறாவளி காலம். ஆனால் அங்கே அக்டோபர் மாதம் பெரும் சூறாவளிகள் எதுவுமே உருவாகலை. அதற்கு மாறா நவம்பர் முதல் வாரத்தில் அடுத்தடுத்து தீவிர சூறாவளி புயல்கள், இதன் காரணமாக பிலிப்பைன்ஸ் நாடே வந்து வெள்ளத்தில் மிதந்ததை பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது உலகளாவிய நிலையிலேயே அந்த ஒவ்வொரு மாதம் வந்து தாமதம் என்பது ஏற்பட்டிருக்கு. இந்திய பெருங்கடலை பொறுத்தளவிற்கு, வங்கக்கடலை பொறுத்தளவிற்கு நவம்பர் மாதம் தான் நமக்கு புயல் உருவாகக்கூடிய மாதம். அதுவே பார்த்தோம்னா கொஞ்சம் தாமதமாக நவம்பர் இறுதி வாரத்தில் உருவாக இருக்கு.
அப்போ அமெரிக்கா, பிலிப்பைன்ஸ் மாதிரி தான் இந்தியாவிலையும் குறிப்பாக சென்னை உள்ளிட்ட தமிழ்நாட்டிலையும் நவம்பர் மாதம் பெய்ய வேண்டிய மழையும் அந்த வர வேண்டிய புயலும் ஒரு மாதம் தாமதமாக டிசம்பர் மாதம் வரப்போகிறதா?
அதாவது நவம்பரின் முற்பகுதியில் வராதது பிற்பகுதியில தான் தொடங்கியிருக்கு. நவம்பர் இறுதியில புயல் உருவாகுது. அந்த ஒரு 3 வார காலம் தாமதம் இருக்கு. டிசம்பர் மாதமும் நம்ம இயல்பா புயல் உருவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
அப்படின்னா நவம்பர் மாசத்தோட பிற்பகுதியில தான் தமிழ்நாட்டில் மழைக்காலமே தீவிரமான மழைக்காலமாக தொடங்குது.
முழுமையான மழைக்காலமே தொடங்குது, இப்பதான் தொடங்குது.
ஓ, இப்போதான் தொடங்குது. 3 வாரம் கால இடைவெளி அல்லது காலதாமதம்.
நம்ம என்னதான் அக்டோபர் வந்து இயல்புக்கு அதிகமாக முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாலும் அது இடிமலையில தான் அதிகப்படியான மழை கிடைச்சிச்சு. நமக்கு முழுமையான ஒரு கிழக்கு காற்று வந்து மழைப்பொழிவு கொடுக்கல. நம்ம ஒட்டுமொத்த வடகிழக்கு பருவமழையே ஒரு மாத காலம் தாமதத்துல போயிட்டு இருக்கோம். நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகுதான் தீவிரம் அடையுது. 12ஆம் தேதி தான் முழுமையான வடகிழக்கு காற்று வந்துச்சு. அப்படி பார்க்கும்போது டிசம்பர்ல நிறைய மழை இருக்கு. ஜனவரி மாதமும் மழை நீடித்து மழையை கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
எது எப்படியோ இந்த டிசம்பர் இறுதிக்குள்ள 2 புயல்கள் காத்திருக்கு.
உறுதி உறுதி.
தமிழ்நாட்டுக்கு 2 புயல்கள் உறுதி.
அதாவது வங்கக்கடல்ல 2 புயல்கள் உருவாகுது.
அது நமக்கு எங்க கரையை கடக்குங்கிறத உறுதிப்படுத்துவோம். கண்டிப்பா ஒரு புயல் தமிழகத்தை நோக்கி தான் கரையை கடக்கும். இரண்டாவது புயலும் அது மக்களுக்கு தேவையின்றி தற்போதே அது குறித்து பேசுவது சரியா அமையாது.
ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் டிசம்பர்ல பயங்கரமான மழை தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனா எந்த வருஷமும் நம்ம மழை நீரை பெருசா சேமிக்கிறதே இல்லை. அது வீணா கடல்ல தான் போய் கலக்குது. இதுக்கு ஏதாவது பிளானிங் திட்டங்கள் ஏதாவது?
கண்டிப்பா இது வந்து நம்ம பார்த்தோம்னா உபரி நீரை தான் திறக்கிறோம். என்னைக்குமே நம்ம வந்து தேவைக்கு இருக்கக்கூடிய தண்ணீரை திறக்கிறது இல்லை. அந்த உபரி நீர் திறப்பது அப்படிங்கிறது பெரும் மழை நிகழ்வு நடந்தால் தான் நடக்குது. இந்த உபரி நீர் திறப்பது மிகவும் அவசியம். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா, அரபிக்கடல்ல உருவாகக்கூடிய மழை மேகங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளுக்கு வந்து கேரளா, கர்நாடகா மாநிலங்களுக்கு மழைப்பொழிவு கொடுக்குது. அங்கு மழைப்பொழிவை கொடுத்தாலும் அந்த நீர் எங்க வடியுதுன்னா நமக்கு தமிழக கடல், அதாவது ஆறுகளுக்கு தான் வந்தடையுது. அப்படி தமிழகத்துக்கு வந்தடைந்து இது எங்க போய் முடியும்னா வங்கக்கடல்ல போய் இணையும். அப்ப அரபிக்கடல் கடல்ல உள்ள நீர் வந்து மேகமா மாறி மழைப்பொழிவு ஒரு பகுதிக்கு கொடுத்து அது வங்கக்கடல்ல வந்து இணைந்து மறுபடியும் இந்த முக்கடலும் சங்கமிக்கும் இடம் தான் நமக்கு வந்து குமரிக்கடல், இந்திய பெருங்கடல். அந்த பகுதியில இது எல்லாமே இணைந்துரும். அப்படிதான் இருக்கக்கூடிய இயற்கை அமைப்பே. அதே போல கடலை பொறுத்தளவுக்கு நமக்கு கடல்ல வந்து தேவையின்றி நிறைய கழிவுகளை கலக்கிறோம். ஆறுகள்ல நமக்கு இருக்கக்கூடிய தொழிற்சாலை கழிவுகளை கலக்கிறோம். கப்பல்கள் பயணத்துல வந்து விபத்துகள் ஏற்படுது. எண்ணெய்கள் போன்றவற்றையெல்லாம் நம்ம கடல்ல இது பண்றோம். ஈவன் நம்ம கடலோர பகுதிகளுக்கு போனாலே எங்க கடல்ல நிறைய பொருட்களை வந்து வீசி எறிஞ்சிட்டு வர்றதெல்லாம் பண்றோம். அப்ப கடலின் சமநிலை வெப்பநிலையை வந்து கெடுக்கும் அளவிற்கு நிறைய தவறுகள் வந்து நம்மளால நடந்துட்டு இருக்கு. அது வந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் சமநிலைப்படுத்துவதற்கும், இந்த கடலின் வெப்பநிலையை வந்து அதிகரிப்பதை சமநிலைப்படுத்துவதற்கும் இந்த நன்னீரை வந்து நம்ம கடல்ல திறக்கிறது மிக சாதகமா அமையும். அந்த நன்னீர் திறப்பதை வந்து நம்ம நிறுத்திட்டோம்னா இன்னும் இன்னும் தீவிரமான வானிலை நிகழ்வுகள்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிரும். மழைப்பொழிவின் தாக்கம் மாறும், பருவமழை காலங்கள்ல தாக்கத்தை ஏற்படுத்தும், புயல்கள் உருவாகும் போது மிக தீவிரமான புயல்களா மாற வாய்ப்பு ஏற்படும். இது மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்படும். அதனால நமக்கு நம்மளோட தேவைக்கு ஏற்ப தண்ணீரை சேமித்து வைத்துக்கொண்டு ஒவ்வொரு வருடமும் கடல்ல தண்ணீர் திறப்பது மிகவும் நல்லது தான். இது வந்து நமக்கு தண்ணீர் மழைப்பொழிவு குறைவா இருக்கக்கூடிய ஆண்டுகள்ல தண்ணீர் திறப்பதில்லை. அப்ப சில ஆண்டுகள்ல அதிகமா மழை பெய்யும் போது தண்ணீர் திறப்பதை வந்து நம்ம அதை தொடரணுமோ தவிர மேலும் அணைகள் கட்டினா கடல்ல வந்து மேலும் வந்து மாற்றங்கள் ஏற்படும். அது கடல்ல இருக்கக்கூடிய உயிரினங்களை பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் கடல் வெப்பநிலையை வந்து மேலும் உயர்த்தி நமக்குமே வானிலை காரணிகள்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.